ஹலோ, இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு டேஸ்டியான ஒரு ரெசிபி. இது வந்து பீர்க்கங்காய், மெயினாக வந்து பீர்க்கங்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இதை வச்சு நம்ம பண்ண போகிறோம். இது வந்து சாப்பாட்டுக்காக செய்ய போகிற ரெசிபி தான். ஆனால் இது வந்து சப்பாத்திக்கு, தோசை, இட்லிக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். இது ஒரு கடைசல், பீர்க்கங்காய் உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் கடைசல். இதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு குக்கரில் வச்சு தான் பண்ண போகிறோம். ஏன்னா குக்கர்லனா நல்லா நைஸாக வெந்துடும். அப்புறம் நான் கடைஞ்சி நல்லா போட்டு மத்து அந்த இதை வச்சு விஸ்கு வச்சு நல்லா கடைஞ்சிட்டா நல்லா குழ குழப்பாக வரும். அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சாப்பாட்டுக்காகட்டும் தொட்டுக்கிறதுக்காகட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு குக்கரில் தான் பண்ணலான் இருக்கேன். குக்கருக்கு ஒரு 2 டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் விட்டுட்டு கொஞ்சம் கடுகு, பெருங்காயம், ஜீரகம், கொஞ்சம் எண்ணெய் காயட்டும். கடுகு, பெருங்காயம், கொஞ்சம் ஜீரகம். கடுகு வெடித்தது உடனே வெங்காயம் போட்டிருக்கேன். கடுகு சீரகம் எல்லாம் போட்ட உடனே வெங்காயம், ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு வெங்காயம் போதும், பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் போதும். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் வதக்குற உடனே ஒரே ஒரு தக்காளி, இதுக்கு ரொம்ப தக்காளி போடக்கூடாது, ஒரு தக்காளி, ஒரு நார்மல் சைஸ் தக்காளி, ஒரு தக்காளி. தக்காளி போட்ட உடனே நல்லா வதங்கிறதுக்காக கொஞ்சம் இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். இதில் ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். உப்பு, மஞ்சப்பொடி, இது வந்து சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன். கொஞ்சம் நல்லா காரமாக இருக்கிறதுனால ஒரே ஒரு டீஸ்பூன். இதில் வேறு ஏதோ வெறும் வெஜிடபிள்ஸ் மட்டும்ன்றதுனால காரம் வந்து ரொம்ப எடுத்துக்காது இது. அதனால் ஒரே ஒரு டீஸ்பூன். இது வந்து அரை டீஸ்பூன் நார்மல் மிளகாய் தூள், ஒரு டேஸ்ட்டுக்காக நார்மல் மிளகாய் தூள் ஒரு அரை. இதெல்லாம் போட்டாச்சு. இதில் வந்து கருவேப்பிலையும் போட்டுடலாம். எல்லாம் போட்டு நல்லா ஒரு வதக்கிட்டு, இப்போது எல்லாம் காரம் உப்பு போட்டதுனால சீக்கிரமாக வதங்கிடும். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடும். எப்படியும் கடைய போகிறதுனால தக்காளி நல்லா நைஸாக வேகணுன்றது இல்லை, ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு அந்த பீர்க்கங்காய் நல்லா ஒரு சுமாரான சைஸ்க்கு பீர்க்கங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். பீர்க்கங்காய் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் உருளைக்கிழங்கு, ஒரு உருளைக்கிழங்கு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். இதோட கத்திரிக்காய் ஒரு 4 கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 கத்திரிக்காய் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன் கட் பண்ணி, அதையும் சேர்த்துடலாம்.
காயெல்லாம் போட்டாச்சு. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு காம்பினேஷன் நல்லாயிருக்கும். பீர்க்கங்காய் பாருங்க, எல்லாம் இது உள்ள சேர்த்தாச்சு. இப்போ கத்திரிக்காயும் சீக்கிரம் வெந்துடும். இந்த பீர்க்கங்காய் இதெல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து காயெல்லாம் போட்டாச்சு. மெயினாக கத்திரிக்காய், பீர்க்கங்காய், உருளைக்கிழங்கு உங்களுக்கே தெரியும், நல்ல காம்பினேஷன் இது. இதெல்லாம் போட்டாச்சு. கொஞ்சம் ஓரளவுக்கு தண்ணி விட்டு, ஓரளவுக்கு கொஞ்சம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு, ஏன்னா இதெல்லாம் நைஸாக வேறு தண்ணி விட்டுட்டு நல்லா இதில் வெறும் வெஜிடபிள்ஸ்ன்றதுனால ஒரு நைஸாக வேகணுன்னா ஒரு 2லேருந்து 3 சவுண்டு விட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இது வெயிட் போட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இது சவுண்டு வந்ததுக்கப்புறமா நான் அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். குக்கர் ஓப்பன் பண்ணியாச்சு. கடைசல் இப்போது நல்லா இதில் நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா கத்திரிக்காய் பீர்க்கங்காய் எல்லாம் நல்லா மெஷ் ஆகுது. நல்லா விஸ்கு வச்சு நல்லா கடைஞ்சிடலாம். கடைசல் பீர்க்கங்காய் கத்திரிக்காய் கடைசல் ரெடி ஆயிடுச்சு. ஒரு 3 சவுண்டு காய் நல்லா மெஷ் ஆகிறதுக்காக. பொதுவாக காய்கறி வந்து இது இவ்வளோ சவுண்டு தேவையில்லை. இது வந்து கடைசல் நல்லா நைஸாக கடையிறதுக்காக சவுண்டு 3 சவுண்டு விட்டு ஆஃப் பண்ணியிருக்கு. நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக குழம்பு அப்படியே எவ்வளோ நல்லா நல்லா வந்துருக்கு பார்த்தீங்களா? இது பாருங்கள், சப்பாத்திக்கு தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக சாப்பாட்டுக்காக தான் இன்றைக்கி பண்ணியிருக்குது. சாதத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும் இது. நீங்களும் ஒரு தடவை இதை கடைசியில் பீர்க்கங்காய் கடைசல் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது பாருங்கள், இந்த காய்கறி எல்லாம் போட்டு தான் பண்ணியிருக்கு, கத்திரிக்காய் இதெல்லாம். இது டேஸ்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நிஜமாவே நல்ல டேஸ்ட்டோடு தான் இருக்கும். இன்னொரு இதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு நல்ல ஒரு நல்ல ரெசிபியோட நம்ம வந்து திரும்பவும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.